Ei, aspicite caniculi! Evertite tigni.
முதலாவது மூன்று வார்த்தைகள் ஆண்டவரே கல்வாரி சிலுவையிலே மன்னிப்பு, ரட்சிப்பு, அப்புறம் மூணாவது என்னங்க? பராமரிப்பு, அதாவது கடமை உணர்வு, பொறுப்புணர்வு. இந்த வார்த்தைகளை குறித்தது ஜனங்களுக்காக பேசினார். இந்த நான்காவது வார்த்தையானது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி பார்க்கிற பொழுது சங்கீதக்காரனே தாவீது அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தாவீது அவனுடைய சூழ்நிலையிலே அவனுடைய வாழ்க்கையிலே நெருக்கம் பாடு வந்த பொழுது சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்னில என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமல் ஏன் தூரமாக இருக்கிறீர்? இருபத்தி ஏழு இரு ஏழாவது எட்டாவது வசனம், என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாய் இருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டுக் கொள்ளட்டும், மீட்டு விடட்டும் என்கிறார். அப்படிப்பட்டதான ஒரு அங்கலாய்ப்பின் சத்தம், ஒரு பெருமூச்சு தாவீதுக்குள்ளே காணப்படுகிறது. அதே போல உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான், தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன் பெயர் பெற்ற யோபு அவர் சொல்றார் பத்தா பத்தாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனத்துல, காரிருளும் மரணாந்தரமான இருண்ட தேசமும் இருள் சூழ்ந்த ஒழுங்கில்லாத மரணாந்தகாரம் உள்ள தேசமும் ஒளியும் இருளுமாகும் தேசமுமாகிய போனால் திரும்பி வராத தேசத்திற்கு நான் போகும் முன்னே. சங்கீதம் பதிமூன்று சாரி யோபு பதிமூன்று ஆறிலே அவன் கூடாரத்தின் வெளிச்சம் அந்தகாரப்படும். அந்த சூழ்நிலை அவ்வளவு கடினமான சூழ்நிலை மத்தியில யோபு சொல்றார் பதிமூன்று பதினைந்துல, அவர் என்னை கொன்று போட்டால் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன், என் வழிகள் நமக்கு அவருக்கு பிரியமாயிருக்கும்படிக்கு என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி மீகா ஏழு ஒன்பதுல அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும். லூக்கா ஒன்னு எழுபத்தி எட்டுல அந்தகாரம், மரண இருள், அதில் உட்கார்ந்திருக்கிற அநேகர் உண்டு, அவர்களுக்கு வெளிச்சம் தரவும் உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்து இருக்கிறது. ஒன்னாவது அதிகாரம் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்துல லூக்காவுல அந்த அருணோதயம் நம்மை சந்தித்தபடினாலே இந்த நாளிலே தேவ சந்நிதியிலே அவரை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இப்ப வாங்க, ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரை மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம் நாற்பத்தி ஆறாவது வயசு வசனம். ஏலி ஏலி லாமா சபத்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அதே வார்த்தையை மார்க்கு பதினைந்து முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலிலே ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமியும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு எலோயி எலோயி லாமா சபத்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்று அர்த்தமாம். அன்பு சகோதர சகோதரிகளே, சபையே, ஒரு விசை நம்மை சீர்தூக்கி பார்ப்போம். சீசர்களால் அடிக்கப்பட்டார், சீசர்களால் கைவிடப்பட்டார், சொந்த ஜனங்களால் நிராகரிக்கப்பட்டார். இப்படிப்பட்டதான பாரத்தை வெளிப்படுத்தவில்லை, இப்படிப்பட்டதான வார்த்தையை அவர் வெளிப்படுத்தவில்லை. சீசர் கைவிட்ட பொழுதும் சொந்த ஜனங்கள் அவரை விட்டு சென்ற பொழுதும் இப்படிப்பட்டதான வார்த்தைகளை சொல்லவில்லை. அவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொல்லி ஜனங்கள் கத்தினார்கள். சவுக்கடி வாங்கினார், நிந்தைகளை சுமந்தார், பரியாசங்கள் மத்தியிலே தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக கொண்டு போகப்படும் ஆட்டுக்குட்டியை போல அவர் மௌனம் சாதித்தார், ஒன்றும் பேசவில்லை. ஆனால் இயேசு தன்னுடைய பிதாவின் முகம் தனக்கு மறைக்கப்பட்ட பொழுது, பிதாவினுடைய முகம் மறைக்கப்பட்ட பொழுது அவர் இந்த வார்த்தையை தாங்கிக் கொள்ள முடியாதபடி இந்த வியாகுலத்தின் வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு நம்முடைய பாவங்களுக்காக பாடுபட்டு மரித்தார் என்பதை உறுதிப்படுத்துகிறது இந்த வார்த்தை. வருஷம் வருஷம் நம்ம தியானிக்கிறோம் வார்த்தைகளை. முதலாவது ஆண்டவர் மன்னிக்கிறார், ரட்சிக்கிறார், மூன்றாவதாக நல்ல ஒரு வழிகாட்டி, ஒரு நல்ல ஒரு கடமை உணர்வை, பொறுப்புணர்வை சுட்டி கொடுக்க சுட்டி காட்டுகிறார். இப்பொழுது தனக்காக பிதாவிடத்தில் வேண்டுதல் செய்கிற நேரம் வந்துவிட்டது. அவ்வளவு பாடுகள், அவ்வளவு நிந்தைகள், அவமானங்கள். சாதாரணமாக மனிதர் பாடுபடுவது போலவே இயேசுவும் சிலுவையில் பாடுபட்டார். நடை நம்முடைய பாவங்கள் அவர் மேல் சுமத்தப்பட்ட போது பாவத்தை பாராத சுத்த கண்ணனாகிய தேவன் தம்முடைய முகத்தை கிறிஸ்துவுக்கு மறைத்த பொழுது, இந்த பாவம் வந்து பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள அந்த ஒரு உறவை தடுக்கிறது, அவருடைய முகத்தை மறைக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒண்ணுல இப்படியாய் சொல்கிறார், வாசிங்க. நாம் அவருக்குள் தேவ நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பிரியமானவர்களே, நாம் அவருக்குள் நீதி நியாயம் தேவ நீதியாய் இருக்கும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அவர் ஒரு பரிசுத்த தேவன், குற்றமற்றவர், மாசற்றவர். பாருங்க, ஒரு யோனாவின் மீறுதல் நிமித்தம் கப்பலில் இருந்த அத்தனை பேர்களும் வேதனைப்பட்டாங்களா இல்லையா? யோனா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு திசை மாறி போன பொழுது நினிவேக்கு போனா அவன் தர்ஷீசுக்கு கப்பல் ஏறி போறான். சுகமான நித்திரை கப்பலின் அடித்தட்டில். ஆனால் கப்பலில் இருந்தவர்கள் அத்தனை வேதனைப்பட்டார்கள். ஒரு யோனாவினால் அந்த கப்பலில் இருந்த அத்தனை பேருக்கும் வேதனை, பாடுகள். அதே வேளையில ஒரு மனிதனின் பாவம் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் சமுதாயத்தையும் இவ்வளவாய் வேதனைப்படுத்துமானால் இந்த உலகத்தின் அத்தனை ஜனங்களுடைய பாவங்களை சுமந்து அவர் சுமக்கும் பொழுது அந்த வலி, அந்த வேதனை எவ்வளவு கொடுமையா இருக்கும் என்று சொல்லி நாம் சிந்திக்க வேண்டும் பிரியமானவர்களே. அவ்வளவு அது எவ்வளவு பெரியதா இருக்கும் அந்த வலி, வேதனை. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்து தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தார். உலகத்தின் பாவங்கள் கிறிஸ்து மீது சுமத்தப்பட்ட பொழுது மனுக்குலத்தின் அனைத்து பாவங்களின் சுமை ஒரு நிமிஷத்துல இரட்சகரின் அந்த புனிதத்தன்மையை மறைத்தது. பாவங்கள், தாபங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் தன் மீது சுமர பண்ணின பொழுது, தன் மீது ஏற்றுக்கொண்ட பொழுது இரட்சகரின் புனிதத்தன்மை ஒரு கணம் மறைக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது. இயேசு நம் பாவங்களை சுமந்து தீர்த்தார் என்ற உறுதியை இந்த சத்தம் நமக்கு தருகிறது. பிரியமானவர்களே, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி பாவத்தின் வலிமை வலிமை இந்த சத்தம் நமக்கு காட்டுகிறது. இந்த சத்தம் நம்பிக்கை அற்ற சத்தம் அல்ல, நமக்கு நம்பிக்கையை தருகிற சத்தமாக இருக்கிறது. மார்க் பதினைந்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு ஏலோயி ஏலோயி லாமா சபத்தான் என்று சொல்லுகிற பொழுது அது அன்றைய காலகட்டத்திலே பாலஸ்தீனர்களின் வழக்க மொழியான அராமிக் மொழி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிதான் வேலை வேத வல்லுநர்கள் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த மொழி ஏலி எலியா வந்து இவனை இறக்கி விடுவானோ பார்க்கலாம் என்று சொல்லி அங்கிருந்தவர்கள் சொல்லிக் கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. கொஞ்சம் பொறு, கடற்காளானை கொண்டு அவர் கொடுக்க வருகிற இரு, கொஞ்சம் பொறு, எலியா வந்து இவனை இறக்கி விடுவானோ பார்க்கலாம் என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஜனங்கள் பேசி கொண்டிருக்கிற பொழுது அந்த வார்த்தை எலோயி எலோயி லாமா சபத்தான் என்று சொல்லுகிற வார்த்தை அது அராமிக் மொழி என்று சொல்லி பாலஸ்தீனர்களின் வழக்க மொழி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த நேரத்துல அந்த இருள் மூன்றாம் மணி நேரம் முதல் அந்தகாரத்திற்கு பின் மூன்று மணி நேரம் அந்தகார அந்தகாரத்திற்கு பின் இயேசு பேசின வார்த்தை, இந்த இருள் மனுக்குலம் சந்தித்திராத இருள், அது முழு சூரிய வெளிச்சத்தையும் மறைக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததா இருந்தது. இயற்கையாக வெளிச்சம் இருளை மூடும். ஒரு வெளிச்சம் வர ஒரு இருள ஒரு சின்ன கேண்டில் பத்துச்சுன்னா அந்த இருள் விலகி போயிடும். அந்த வெளிச்சம் அந்த அறைக்கே அது பிரகாசத்தை கொடுக்கும். ஆனா இந்த இருளானது ஒரு சூரிய வெளிச்சத்தையே மறைக்கக்கூடியதா இருளா இருந்தது. அது மரணாந்தகாரமான இருள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இயற்கையாக வெளிச்சம் இருளை மூடும், ஆனால் இங்கு இருள் வெளிச்சத்தை மூடி போட்டது. மிகவும் சக்தி வாய்ந்த அந்த இருளானது, அந்தகாரமானது, அது இரவு நேரம் தோன்றும் இயற்கையான இருளும் அல்ல. இது நண்பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரையிலான சரியான நிகழ்வு. பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரையிலான நிகழ்வு. தீர்க்கதரிசி ஆமோஸ் இப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை சொல்லி, ஆமோஸ் எட்டு ஒன்பதுல வாசிங்க. எட்டாவது அதிகாரம், ஆமோஸ் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, அந்நாளிலே மத்தியானத்திலே சூரியனை அஸ்தமிக்க பண்ணி பட்ட பகலிலே தேசத்தை அந்தகாரப்படுத்துவேன். இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் யூதர்களின் எதிர்காலத்தை குறித்தது மாத்திரமல்ல, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்களையும் குறிக்கிறதா இருக்கிறது. கல்வாரியின் காரிகளை குறித்தும் சொல்லுகிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலின்படி மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு வாசிங்க.
ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி நான்கு. நாம் பாவங்களுக்காக செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரி சரீரத்திலே நம்முடைய தம் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையில் மேல் சுமந்தார். அவர் உலகத்தின் பாவங்களை சுமந் தம்மீது ஏற்றுக்கொண்டபடியினாலே பாவத்தை பாராத அந்த சுத்த கண்ணனாகிய பிதா தம்முடைய முகத்தை கிறிஸ்துவுக்கு மறைத்தார் என்று சொல்லி அந்த சூழ்நிலையை பார்க்கிறோம். பிதாவினுடைய முகம் மறைக்கப்பட்ட பொழுது தன் பிதாவோடு எப்பொழுது ஒன்றி ஒன்றியிருந்த தேவகுமாரனுக்கு அது மிகவும் வேதனையாய் வேதனையான உணர்வை கொடுத்தது. நானும் பிதாவும் எப்பொழுது ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொல்லி இயேசு சொல்லியிருக்கிறார். எப்பொழுதும் பிதாவே என்று அழைத்த இயேசு இப்பொழுது தேவனே என்று அழைக்கிறார். அந்த சூழ்நிலை அப்படியாய் மாற்றுகிறது. பிதாவே என்று அவ்வளவு ஒரு தந்தை மகன் உணர்வு உறவோடு, தந்தை மகன் என்ற உணர்வோடு அந்த சம்பாஷணை நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில், அந்த உறவு காணப்பட்டு கொண்ட நேரத்தில், என் தேவனே என் தேவனே, சாதாரணமான ஒரு மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள, ஒரு பாவிக்கும் ஒரு இறைவனுக்கும் உள்ள உறவு நிலையே இருவருக்கும் இடையே இருக்கிறது. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்பது ஒரு அவநம்பிக்கையின் கதறல் அல்ல. அது தனிமைத்துவத்தின் உச்சகட்டம். அது ஒரு அவநம்பிக்கையின் கதறல் அல்ல, தனிமைத்துவத்தின் உச்சகட்டம். இந்த நிராகரிப்பு, பிதா நானும் பிதா ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்லி அந்த பிதாவே அவரை கைவிட்டதால் அந்த நிராகரிப்பு. எவ்வளவு சூழ்நிலையில நம்முடைய பாவங்களை சுமந்து அக்கிரமங்களை சுமந்து அடிபட்டு, இப்போ பார்த்தோம் முப்பத்தொன்பது அடி அந்த கசையடி சரீரம் கிழிக்கப்பட்டு அந்த தொங்கிக் கொண்டிருந்த நேரத்துல உலகத்துக்காக சொன்ன வார்த்தைகள் கடந்து போயிட்டு இப்பொழுது அவருக்காக தேவனோடு பேசுகிற காரியங்கள், அந்த இடைவெளி மறைக்கப்படுகிற காரியங்கள், அந்த உறவு துண்டிக்கப்படுகிற காரியங்கள், இதெல்லாம் என்ன காரியம்? நம்ம செய்கிற பாவம், நம்முடைய அக்கிரமம். எத்தனை முறை நம்ம மன்னிக்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் அதே பாவத்தை செய்து மீண்டும் மீண்டுமாய் கர்த்தரை நாம் காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம், அடித்து கொண்டிருக்கிறோம், துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அந்த வலிமை சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு சரீர வேதனையை விட இந்த நேரத்தில் தன் பிதாவினால் தனிமைப்படுத்தப்பட்ட வலி அவரது சரீரத்தை துளைத்த எந்த ஆணியையும் விட அவரை அதிகம் காயப்படுத்தியதாக இருக்கும் என்று சொல்லி சிந்திக்கிறேன்.
அந்த வலியை விட அவ்வளவு பெரிய ஆணியை கை கால்களில் அடிச்சாங்க. அவ்வளவு ஆழமா பாணி காணி பாய்ந்தது, ரத்தம் சிந்திட்டு விழாவில் ஈட்டியால் குத்துனாங்க, ரத்தம் வழிந்தோடியது. ஆனா அந்த வலி வேதனையோட அந்த பிதாவையும் அவரையும் பிரிக்கக்கூடிய அந்த வலி, அந்த வேதனை அவளுக்கு கொடிதாக இருந்திருக்கும் என்று சொல்லி இந்த நேரத்துல நான் சிந்திக்கிறேன். பிரியமானவர்களே, நாம் நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடாமல் இருப்பதற்காக தம்முடைய குமாரனை தேவன் நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடுத்தார். நாம் நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடுக்காதபடிக்கு நாம் தம்முடைய சொந்த குமாரனை நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடுத்தார். தேவனுடைய முகம் மனுக்குலத்திற்கு மறைக்கப்பட்டாமல் மறைக்கப்படாமல் இருப்பதற்காக தேவன் தமது முகத்தை குமாரனாகிய இயேசுவுக்கு மறைத்தார். இந்த பிரிவு சொல்ல முடியாத துயரத்தை இயேசுவுக்கு கொண்டு வந்தது. யூதாஸ் காட்டி கொடுத்த பொழுது கலங்காத இயேசு, யூதாஸ் தன்னை காட்டி கொடுத்த பொழுது கலங்காத இயேசு, நான் மரித்தாலும் உம்மோடு மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் மரிப்பேன் என்று சொன்ன பேதுரு மறுதலித்த போது கலங்காத இயேசு, ஓசன்னா என்று மக்கள் சிலுவையில் அறையும் போது, சிலுவையில் அறையும் என்று சொன்ன பொழுது, ஓசானா என்று சொன்ன மக்கள் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று சொன்ன பொழுது கலங்காத இயேசு, பாவம் என்னும் பாரம் தன்னை அழுத்திய பொழுது, பிதாவின் தந்தையாம் பிரசன்னம் தன்னை விட்டு எடுபட்ட பொழுது கலங்கி துடித்து நின்றார். அந்த எல்லாமே அவரை கலங்க பண்ணல. யூதாஸ் காட்டி கொடுத்த பொழுது அவர் உள்ள கலங்கல. பேதுரு மறுதலித்த பொழுது அவர் கலங்கல. ஜனங்கள் அவர் சிறையில் சிலுவையில் அடிங்க ஓசனா என்று சொன்ன ஜனங்கள் சிலுவையில் அடிங்க அடிங்கன்னு சொன்ன பொழுது அவர் உள்ள கலங்கல. பாவம் என்னும் பாரம் தன்னை அழுத்திய பொழுது, பிதாவாம் தந்தையின் பிரசன்னம் தனக்கு மறைக்கப்பட்ட பொழுது கலங்கி துடித்து நின்றார். அந்த கலக்கத்தின் நேரத்தில் தான் அந்த சத்தம், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு. பாவம் நம்மை தேவனிடத்திலிருந்து பிரிக்கிறது. பிரியமானவர்களே, இது ஒரு எடுத்துக்காட்டு. இது தேவனுடைய குமாரனாய் இருந்தாலும் இது கிறிஸ்துவையும் தேவனிடத்திலிருந்து பிரிக்கிறது. சங்கீதம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டிலே, உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கும் உங்களுக்கு செய்யக்கூடாதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. இருளும் ஒளியும் ஒரே இடத்தில் இருக்க முடியாதது போல பாவமும் பரிசுத்தம் ஒரு இடத்தில் இருக்க முடியாது. சிலுவை தியானம் மனம் திரும்புதலை கொண்டு வர வேண்டும், அது அனுதாபத்தை அல்ல. மனம் திரும்புதலை கொண்டு வர வேண்டும், அது அனு அனுதாபத்தை அல்ல. பாவம் உலகத்தின் ஒளியை மூழ்கடித்ததென்றால் நம் பாவங்கள் நம் வாழ்க்கையை இருளாக்க இருளாக்காமல் இருக்க நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
பாவம் நம்மை அழிக்கும் ஆற்றல் கொண்டது. பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று வசனம் சொல்கிறது. பாவத்தின் தண்டனை கிறிஸ்துவின் மீது சுமத்தப்பட்ட பொழுது சம்மு தம்முடைய சொந்த குமாரன்றும் பாராமல் பிதாவானவர் தம்முடைய முகத்தை குமாரனுக்கும் மறைத்தார். பாவம் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கும் ஆற்றல் கொண்டது என்று அறிந்து கர்த்தருக்கு பிரியமான பரிசுத்த வாழ்க்கை வாழ நாம் வசனங்களுக்கு செவி கொடுக்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஆறில் சொல்லப்பட்டபடி நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித்திருந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லோருக்காகவும் அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். யோவான் எட்டு இருபத்தி ஒன்பதுல என்னை அனுப்புகிறவர் என்னுடனே கூட இருக்கிறார், என்னை அனுப்பினவர் என்னோட கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. யோவான் பத்து முப்பதுல நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். யோவான் பதினொன்று பதினாலு பதினொன்னுல நான் பிதா நான் பிதாவிலும் என் பிதா நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறபடியே இருக்கிறதை நம்புங்கள். ஏசாயா ஐம்பத்தி நாலு எட்டுல அற்ப காலம் போன்ற கோப கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனால் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லி கர்த்தராகி உன் மீட்பர் சொல்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே அந்த உறவை தடுப்பது நம்முடைய பாவம் மாத்திரம்தான். அவர் பாவத்தை பொறுத்து கொள்ள மாட்டாத சுத்த கண்ணன், பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன் பிதா தம்முடைய குமாரனையே நம்முடைய பாவங்களை அவர் சுமந்தது நிமித்தம் அந்த பிரசன்னத்தை மறைத்தார் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையை பாழாக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நமக்குள்ள உறவை பிரிக்கும், தடுக்கும். பாவம் செய்து நாம் தேவ மகிமை அற்றவர்களாய் ஆகிவிடாதபடிக்கு ஒவ்வொரு நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை சீர்படுத்தி பாவத்தை விட்டு பரிசுத்தத்திற்கென்று நம்ம அழைக்கப்பட்ட பிள்ளைகளாய் அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறது போல, அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் அவர் கேட்ட பரிசுத்தராய் இந்த உலகத்திலே ஜீவிப்போம். கடைசியாக இந்த வார்த்தை முடிந்த பொழுது, அவர் எல்லாம் முடிந்ததுன்னு சொன்ன பொழுது, அது வசனம் பின்னாடி உள்ள வசனங்களை பார்க்கிற பொழுது ஆலயத்தின் திரைச்சீலை இரண்டாய் கிழிந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அந்த பாவங்கள், அந்த தடுப்பு, அந்த மறைவான அந்த காரியம், பிரிவினையை ஆண்டவர் கிழித்தார். அவர் மரத்திலே மரணத்திலே அந்த ஒரு இடைவெளி பிரிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, கிழிக்கப்பட்டது. இந்த நாளிலே வேத வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிற நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செயல்படுகிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
Praise Lord.